ரங்கா, முரட்டு ரங்கா. ஏய், என்னடா அது?
நான் சூப்பர் டன் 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 done.
என்னடா உன் தம்பி டன் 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 டன்னு மணி அடிக்கிறான்?
அதை ஏன் கேக்குறீங்க? காலையில இருந்து ரெண்டு பேருக்கும் இதே வேலைதான். தம்பியே போலீஸ் சூப்பரண்ட் ஆக்கணும்னு ரங்கனுக்கு கொள்ள ஆசை.
எனக்கு தான் ஆசை மாமா.
இலை, நம்மள மாதிரி கஞ்சிக்கே லாட்டரி அடிக்கிற ஏழப்பட்டவங்க தலைக்கு கைய வச்சு தூங்கி கனவு காணும் போதாண்டா விருந்தே சாப்பிட முடியும். ஆசைப்படுறதுல ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா இந்த டிங் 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 வேலைக்கெல்லாம் கொஞ்சம் வசதி வேணும்டா.
மாமோ இங்க பாருங்க, கண்டிப்பா என் தம்பிய போலீஸ் சூப்பரண்டா ஆக்கத்தான் போறேன். அது நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
அது வரைக்கும் எனக்கு ஆயுசு இருக்குன்ற இலை ஆசையோட உனக்கு உறுதி இருக்குடா. முரட்டு பயல, நீ ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவே. அன்னபூரணி, கண்ணா பின்னான்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலைக்கும் நீ வச்சு வச்சுக்க போற.
நீங்க என்ன சொல்றீங்க?
அங்க ஜமீன்தாரணி அம்மா மணி எட்டாவது இன்னும் அன்னபூரணி வேலைக்கு வரலையான்னு பத்திரகாளி ஆட்டமா ருத்ர தாண்டம் ஆடிட்டு இருக்காங்க போல.
அடடே, ஆமா நேரம் ஆயிடுச்சு. ரங்கா நீ சீக்கிரம் புறப்படு, இது நானும் வந்துட்டேன். டேய், நீ படிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போ.
சரிம்மா.
டங் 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 படிச்சுட்டு பள்ளிக்கூடம் போறியா? அவனவன் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிப்பா, நீ என்னடா தலையிடா?
போங்க மாமா, எனக்கு நேரமாச்சு.
இலே, விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும்டா. அவங்க அப்பனுக்கு பத்தாவது புள்ள, அவன் குடும்பத்துக்கு அவனால கோக்குரை அடிச்சுட்டு வாடா. ரங்கா, போஸ்ட் வாடா வெளியே.
நான் தாண்டாங்க நல்ல முத்து பேர வெள்ள குதிரை மேல வரண்டா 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 வரண்டா.
அட பாவி ரங்கா, ஒட்டி கட்டியா நிக்கிறியடா? எட்டி புடிச்சு போட்ட சொல்றா. அவனை பாத்துக்க, அவனை புடிக்க முடியாது, புடிச்சா அவனால நகர முடியாது. வா.
விடாத ரங்கா, விடாத. பிடி பிடி, தொடு தொடு தொடு, முத்து பிடி. ரங்கா ரங்கா ரங்கா, போட்டு தர்றா போட்டு தர்றா டேய், அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தொட்டுடா, போட்டு தர்றா டேய், தொடு தொடு.
முத்தையா, அந்த மூட்டையெல்லாம் இறக்கி வை. யோ ராமசாமி, நீ இங்கேயா இருக்க? போய் ஜமீன்தார் உன் மேல ரொம்ப கோபமா இருக்காரு.
ஆமா, பெரிய ஜமீனு. அந்த காலத்துல அரட்டாயிரம் போட்டுக்கிட்டு ஜவு மிட்டாய் சாப்பிட்ட காலத்துல இருந்தே தெரியாம
மாமோ, ஜமீன்தார் வர்றார்.
அவன் கடகா பொம்பளை பொறுக்கி. அண்ணா ஜமீன் அண்ணா, வாங்க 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 பரம்பரை, வாங்க பரம்பரை, வாங்க பரம்பரை, பரம்பரை பரம்பரை பரம்பரை.
ஏன் புலம்புற?
ஐயா, நீங்க இப்படி ஏறி வருவீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்திருப்பேன் முன்கூட்டியே.
அட அது இருக்கட்டும் ஐயா, இவன் ஏன் சும்மா நிக்கிறான்? வேலையெல்லாம் ஒழுங்கா செய்யறானா?
இவரை மாதிரி யாருமே வேலை பண்ண முடியாது.
வாங்குற கூலிக்கு வஞ்சகம் இல்லாம வேலை செய்யறேன்னு சொல்லுங்க மாமோ.
சிங்காரம், கூலிக்கார பையங்களெல்லாம் எவ்வளவு திமிரா பேச கத்துக்கிட்டா பார்த்தியா?
ஆமா ஆமா, களி முத்தி போச்சு.
இல்ல, காலம் மாறி போச்சு.
என்னடா சொன்ன?
முதலாளி முதலாளி, இவன் அரியா பையன், சின்ன பையன், தப்பு பண்ணிட்டான். போடா போய் வேலையை பாடுறான்.
அயோக்கிய பையன்.
அவன் தான் ஏற்கனவே ஏறி வர்றான் குதிரை மேல. அவன்கிட்ட ஏட்டா போடா போய் வேலையை பாடுறான். முதலாளி,
ஐயா சாமி, கிளியூர் ரத்னா வீட்டுக்கு ஒரு நூறு மூட்டை சம்பா நெல் அனுப்பிச்சிரு.
நெல்லா அது வந்து நம்ம வீட்டுக்குன்னு தனியா ஒதுக்குறதாச்சுங்களே.
அதுவும் வீடுதான் ஐயா.
யோ, நீ பேசலையா, குதிரை பேசுது.
ஐயா சாமி,
அனுப்பிச்சிடணுங்க. ஆனா அதை எந்த கணக்குல எழுதுறது?
அம்மன் கோயில் காணிக்கன்னு எழுதி வைப்போம்.
எழுதி வை.
ஆகட்டும் ஆகட்டும்.
சிங்காரம் வாபலாம்.
என்னய்யா அது அக்கிரமமா இருக்குது. வெப்பாட்டி வீட்டுக்கு அனுப்புற நெல்ல அம்பாள் சன்னிதானத்துக்கான். இப்படி எல்லாம் கணக்கு எழுதுனா நாளைக்கே கைவிரல் இப்படி ஆயிடும். ஐயோ ஐயோ,
தர்மராஜா மாதிரி இருந்தார் பெரிய ஜமீன்தார். அவர் பேரை கெடுக்க வந்திருக்கான். எனக்கு வந்த கோபத்துல குதிரையில இருந்து அவனை உருட்டி இருப்பேன். என் தம்பியோட படிப்பு கெட்டு போயிடுமேன்னு சும்மா விட்டேன். மாமா, எனக்கு ஒரு பத்து ரூபா பணம் கொடுங்க, நான் கிளியூருக்கு போய் என் தம்பிக்கு பேனா வாங்கிட்டு வரணும்.
கிளியூரா போற? புடி பத்து ரூபா. அப்படியே நூறு மூட்டை நெல்ல அந்த கிளியூர் ரத்னா வீட்டுல இறக்கிடு.
ம்,
சரி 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 சரி, நீ பேனா வாங்கி கொடு, நெல்லு விஷயம் நான் பாத்துக்கிறேன். அம்பாள் சன்னிதானத்துக்கு தருமம், தருமமா அது கருமம். எண்பத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு எட்டு அறுபத்தி நாலு எட்டு அறுபத்தி நாலு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு.
என்ன மாமா உதைக்குதா?
உன் வேலையை பார்த்துட்டு போட.
பாத்துக்கிட்டு தானே இருக்க நீங்க படுற அவஸ்தைய.
எங்கேயோ சிக்குது.
அது நல்ல கணக்கா இருந்தா சரியா இருக்கும். நாகநாதன் கணக்கு இல்ல.
ஐயா கணக்கு பிள்ளையா,
என்னடா
ஜமீன்தார் ஐயா கிளியூர் போறாராம், நீங்களும் கூட போகணுமா? தயாராயிருங்க.
போடா, கூடவே ஒருத்தர் இருக்கான ஜொய் சொக் சால்ரா சிங்காரா, அவனை போக சொல்றா.
யாழ்ரா தாளத்தை தப்பா போட்டுட்டு கால் உடைஞ்சு கிடக்கலாம். நீங்க தான் போகணும். நல்ல வேலை உங்களுக்கு.
ஏன்டா அவன் ஜமீன்தாரா கண்ட சிரிக்குங்க வீட்டுக்கு உள்ள போயிடுறா, நான் வெளியே காவல் நிக்கணும்.
அப்படின்னா வரமாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே. டேய் ஐயா வரமாட்டேன்னு சொன்னாரு.
ஏன் கத்துற ஏன் கத்துற? இதெல்லாம் எதுக்காக தெரியுமா?
ஜான் வயித்துக்காக.
இல்லடா, அவன் நிலத்தை பார்க்க போறேன் நிலத்தை பார்க்க போறேன்னு அந்த ஊருக்குள்ள அவன் பண்ற அக்கிரமம் ஆண்டவனுக்கே அடுக்குமா?
ஜமீன்தார் வர்றான், ஜமீன்தார் வர்றான்.
ஆண்டவனோட மறுபிறவி ஆச்சே நம்ம ஜமீன்தார் ஐயா. கிளியூர் எங்க, சோலையூர் எங்க, ஐம்பது கல் இருக்கும். நேரடியா போய் பணத்தை பட்டுவாடா பண்றாருன்னு சொன்னா அவரை போல ஒரு தெய்வமான நீ பாத்திருப்பியா?
ஏ ஐயா சாமி, புறப்படு.
ஐயா ஆட்டுங்க ஆட்டுங்க.
என்ன ஆகட்டும் ஆகட்டும், புறப்படு.
இந்தப்பா ரங்கா, கிடங்கு சாவி பத்திரம், வர நெல்லு மூட்டையெல்லாம் கடற்கரை வை.
டேய், ஊருக்கு உதவி செய்யறதாக கனவு கண்டுகிட்டு வேலையில கோட்டை விட்டுறாத, ஜாக்கிரதை.
புரியுதா? நீங்க வாங்க.
ஐயா சாமி, நீ போற வழி சரிதானா?
நான் சரியா தாங்க போறேன். உங்க குதிரை தான் குறுக்கு வழி இழுத்துட்டு போகுது.
என்னய்யா உளர்ற?
உங்களுக்கு நல்ல வழியா பிடிக்காதா?
ஏய்,
இந்த பாதை கிளியூருக்கு போகாதுங்க.
அது முன்னாலே சொல்லக்கூடாதா?
இப்பதான் என்ன குதிரையை திருப்பிக்குவான். வா வா.
ஏய் ஐயா சாமி, நீ இப்படியே திரும்பி திரும்பி போ.
ஐயோ, இந்த நிலைமையில உங்களை விட்டுட்டா?
ஏய்யா பயமா இருக்கா?
அதுக்கு இல்லைங்க, இவ்வளவு பெரிய காட்டுல உங்களை தனியா விட்டுட்டு போறதுன்னா பயம்.
அட நீ போய்யா
ஐயோ, கணக்கு பிள்ளைக்கு இது மரியாதை இல்லைங்க.
போ.
ஓ, ரங்கன் ஜெயிலுக்கு போனதை பத்தி கூட கவலைப்படலீங்க.
அப்புறம்
ஆனா பாவம் தம்பி உங்களால அப்படின்னு ரங்கன் சொல்றான், நானா சொல்றேன்.
என்னாலயா? அத கேட்டு நீ சும்மாவா இருந்த?
சும்மா இருப்பானா? அட பாவீங்களா டேய், உங்களை மாதிரி நாலு ஏழைங்க செத்தாதான் இப்படி ஒரு முதலாளி உயிரோட இருக்க முடியும்னு சொன்னேன். நான் சொன்னேன், டேய் இதெல்லாம் நினைச்சு பிரயோஜனம் இல்ல, நம்ம கையில ஒண்ணுமே கிடையாதா ரங்கா, எல்லாம் ஈசன் செயல்னு கைய மேல காமிச்சு விட்டேன். ஒண்ணு மாத்திரம் நிச்சயம், ஏழைங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம குட்டிக்கிட்டே இருக்கலாம்.
என்ன
அவனுங்க நிமிந்தானுங்க.
என்ன சொன்ன?
ரங்க இப்படி சொல்றான். ஐயோ ஐயோ, விளக்கடைஞ்சு போச்சே விளக்கடைஞ்சு போச்சே.
ஐயா சாமி, சுவிட்ச போடுற போடுற சுவிட்ச
நீங்க எங்க இருக்கீங்க?
போடுற.
சத்தியமா சொல்றேங்க, விட்ட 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 விட்ட.
அடுத்த ஜாமத்துக்கு அடுத்த ஜாமம் நினைக்கிறேன். கதிர்கட்டெல்லாம் சரியா இருக்குதான்னு எண்ணி பார்த்துட்டு அக்காடான கட்டில் வந்து படுக்கிறேன். சும்மா டக்கு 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 டக்குன்னு குதிரை மேல பத்து பதினஞ்சு பேரு துப்பாக்கியும் கையுமா வந்து நிக்கிறாங்க. இதே மாதிரி துப்பாக்கி நெஞ்சுக்கு நேரம் நீட்டிக்கிட்டு என்ன ஒருத்தரை கொல்றதுக்கு இவ்வளவு துப்பாக்கி வேணுமா, ஏன்பா என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறேன். டேய் கிடங்கு சாவிய தாப்பா அப்படின்றான். ஆனா போப்பா சொல்ல நினைக்கிற மூஞ்சிக்கு நேரம் ஒரு கத்தி நீட்டிட்டு நிக்கிறான் ஒரு முட்டா பையன். ஐயோ மோசம் போறனே அப்படின்னு பறக்க பற முழிச்சுக்கிட்டு பாக்குறேன். நம்ம ரங்க இல்ல ரங்க அவன் நிக்கிறான். அடே ரங்கா நீயாடா அப்படின்னு சொல்லி வாயை மூடல, பொட்டேன்னு புடலையில ஒரு அடி, அவ்வளவுதான். முதுக பிரிச்சுட்டானுங்க. கைய ஒருத்த கட்டலாம், காலை ஒருத்த கட்டலாம், கோழி குஞ்சு மாதிரி கட்டலோட கட்டலாம் கட்டி தூக்கி போட்டானுங்க. நெல்லெல்லாம் கொண்டு போயிட்டானுங்க. கிடங்குக்கு ஒரு தடிப்பைய தீவட்டி வச்சு நெருப்பு கொளுத்திட்டான். அடே கொள்ளைய போக ஏன்டா நெருப்பு வைக்கிறீங்க, என்னையும் நெருப்புல போட்டு என்னையும் சாம்பல் ஆக்குங்கடான்னு. ஆவுடான்றான். சாவுடா சொல்ல ஆவுடான்றான். ஏன்னா நான் சாம்பலானா என்னடா பண்ணுவேன்னு கேட்டதுக்கு பெரிய வீரர் இவரு, ஊர் ஊரா தெளிக்க போற போடான்ட்டான். எனக்கு கையும் ஒல்ல காலும் ஒல்ல. ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல, ரங்கம் ஒருத்தர் தானே கொள்ளக்காரனா மாறினா, அது எப்படிங்க துப்பாக்கியும் கையுமா ஒரு பெரும் கூட்டமே அவன் பின்னால் இருக்குது?
என்னையா அது?
ஆமா, அந்த கூட்டம் எல்லாம் எப்படி வந்தது?
அவங்க எல்லாம் செத்து போன அந்த மாயாண்டியனுடைய ஆட்களா இருக்கலாம்.
ஆஹா, இவர் இன்ஸ்பெக்டர். என்ன விஷயம்? இல்ல நான் விளைவிக்கிறேன்.
என்ன விஷயம்?
Five eighty.
எங்கெங்கேயோ இருந்து ரங்கன் அவன் தம்பிக்கு அனுப்பின மணியாடர் எல்லாம் போஸ்ட் ஆபீஸ்க்கே திரும்பி வந்துருச்சான். அவன் தம்பி பட்டணத்திலே இல்லையா?
பட்டணத்துல இல்லையா? என்னங்க இது, கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு போனவனை காணோம்னா அது எப்படிங்க? ஐயா ஐயா ஐயா, அந்த ரங்கனுடைய ஆளுங்க நம்ம ஊரு முருகன் கோயில் ஐயா தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்னையா?
இது ஐயரியா? ஆமா. ஏன் நானும் கிழமையும் பார்த்து கொள்ளடிக்க போறாங்களா?
மகேஸ்வரி சண்முகநாதா, அப்பா எங்கடா கொண்டு போறேன்? ஒன்னும் புரியலையடா. அடே ஐயோ, அறுக்கிறான் போட்டு பாவி, என்ன எங்கடா கொண்டு வந்து செலுத்திருக்கேன்? என்ன என்ன கொப்பரையில போட்டு காய்ச்சானே, என்ன எமலோகமா? ஈஸ்வரா மகேஸ்வரா, வேண்டாப்பா சீக்கிரம், இதை ஏன் தீட்டுறாய்?
வெட்டுறதுக்கு
வெட்டுறதுக்கா? கழுத்த வெட்டுறதுக்கா? அட பாவி, கூட்டிட்டு வர்றதுக்கு முந்தையே சொல்லியிருக்கப்படாதோ? ஆத்திர ஆம்பளை ஆள்கிட்ட சொல்லிட்டு வந்திருப்பேனே இல்லையோ? ஐயோ, ஊர்ல எல்லா ஜாதகத்தையும் பார்த்துட்டு இருந்தேன், என் ஜாதகத்தை நான் பாத்துக்கிற போல் இருக்கு. அகால மரணம்னு போட்டிருந்தாலும் போல் இருக்கு. நான் கவனிக்கல, நல்லா மாட்டினுண்டு, இங்க வந்து நல்லா மாட்டினுண்டு. சரி, கடைசி நேரத்துல ஈஸ்வர தியானத்தையா பண்ணி பிடிப்போம். மகேஸ்வரா சண்முகா ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி சண்முகா சண்முகா, நல்லா மாட்டினுண்டேன் சண்முகா மாட்டினுண்டேன்.
கும்பிடுற சாமி.
சாமி கும்பிட்டாச்சான்னு கேட்கறியா? ஆச்சு, எல்லாம் ஆச்சு. உன் காரியத்தை முடி.
சாமி நான் ரங்கன்.
வெட்ட போற ரங்கனா இருந்தா என்ன, ராமனா இருந்தா என்னடா? வெட்டிடு, சீக்கிரம் காரியத்தை முடிச்சு விடுங்க.
சாமி என்ன பாருங்க, பயப்படாம பாருங்க சாமி.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கே பாக்குறதுக்கு. பயம் பயமா இருக்குடப்பா, பயமா இருக்குடப்பா.
நான் தான்.
ஆ, ரங்கா நீ யாரா? தப்பு தப்பு தப்பு, நீங்களா நீங்களா?
வேண்டாம் சாமி, டேரங்கான்னு அன்போட கூப்பிடுவீங்களா அதே மாதிரி கூப்பிடுங்க.
ரங்கா ரங்கா, குணத்துல நீ முன்ன போலவே இருக்கடா.
ஒண்ணு இல்ல சாமி, ஒரு சின்ன சமாச்சாரம்.
முதல்ல அவன் அந்த பக்கம் போக சொல்ல. ஆமா, என்னை எதுக்காக இங்க கூப்பிட்டு வந்தேன்?
ஒரு நல்ல விஷயத்துக்கு நல்ல நாள் பார்த்து சொல்லணும்.
ஒரு நல்ல விஷயத்துக்கு நல்ல நாள் பார்த்து சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆ
இப்படி வா, என்ன விஷயம் சொல்லு.
நம்ம ரங்கனுக்கு கல்யாணம் சாமி, நல்ல நாள் பார்த்து நீங்க தான் நடத்தி வைக்கணும்.
ரங்கனுக்கு கல்யாணமா? பேஷ் பேஷ், பார்த்துட்டா போறது.
சிங்காரம், ராமசாமி, முனியா, நீங்க எல்லாம் எங்கடா வந்தீங்க? சொல்லுங்கடா ஐயா கிட்ட உண்மை.
சொல்லுங்கடா.
எதை சொல்றது?
ஜால்ரா, இத்தனை நாள் ஜமீன்தாருக்கு போட்டியாடா ஜால்ரா, உண்மையானவரு சச்சந்தன் அதே சொல்றா.
இத்தனை நாளா போட்டுக்கிட்டு இருந்தேன், இன்னும் போட சொல்றியா?
டேய் சிங்காரம்,
என்னப்பா நாகநாதா?
விட்டுடுங்க. நல்ல காலம் அப்பா நான் இன்னும் கொஞ்சம் போச்சு டேய் நடுவான்.
துரோகிங்க. ஐயா சாமி, இவங்களை நான் கவனிச்சுக்கிறேன்.
என்னத்தையா கவனிக்கிறது? ஜமீன்தாரே, உங்க காலெல்லாம் மலையேறி போச்சியா?
எந்த மலைடா ஏறிச்சே? இமய மலையா பரங்கி மலையா?
கணக்கா என்ன கணக்கா ஒதுங்குற? இங்க பாரு, இங்க நடந்த உண்மையெல்லாம் உள்ளது உள்ளபடி அப்பட்டமா எழுதி நாங்க நாலு பேரும் கையெழுத்து போட்டு ஐயா கிட்டே கொடுத்துட்டோம்.
துரோகிகளா? ஐயா சாமி, நீ போய் உண்மை சொல்.
ஐயா, நம்ம சமூகத்துக்கு ஒரே ஒரு விண்ணப்பம். இவரு ரொம்ப பெரிய மனுஷன். இதுவரைக்கும் இவர் பண்ணின அக்கிரமத்துக்கு அளவே கிடையாதுங்க.
பாவி,
ஜான் வயிற்றுக்காக தாங்க இவரை ஒண்டி இருந்தோம். அன்னபூர்ணியம்மா சாவுக்க இவர் தான் காரணம். போதுமா? இன்னும் சொல்லட்டா?
ஏன் முப்பத்தி நெட்டு எனக்கே துரோகம் செய்யறியா?
உப்பா பெரிய உப்பு. ரங்கனுடைய வாழ்க்கையை குட்டி சவரடிச்சுதான் இவர் தாங்க. எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பந்தோபஸ்து.